அகில இந்திய அளவில் பதினாறு வயதுக்கு உட்பட்டோர் அணிகள் பங்கேற்கும் டிஎஸ்சி சேலஞ்சர் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கிரிக்கெட் போட்டியை திருப்பூர் ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் நடத்துகிறது. கடந்த பனிரெண்டாம் தேதி முதல் தினமும் இரண்டு லீக் போட்டிகள் நடந்து வருகிறது. ஏ பிரிவுக்கான லீக் போட்டி கடந்த பதினான்காம் தேதி நிறைவுற்றது. இப்பிரிவில் ஹாட்ரிக் வெற்றி பெற்று போட்டியை நடத்தும் ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் அணி முதல் அணியாக அரையிறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது. பி பிரிவுக்கான லீக் போட்டி கடந்த பதினைந்தாம் தேதி துவங்கியது. இன்று நடந்த முதல் போட்டியில் ஆந்திரா அனந்தபூர் அணி, ஹைதராபாத் கோச்சிங் பியாண்ட் அணி மோதியது. டாஸ் வென்ற ஹைதராபாத் அணி ஃபீல்டிங்கை தேர்வு செய்தது. அனந்தபூர் அணி இருபத்தி மூன்று புள்ளி நான்கு ஓவர்கள் விளையாடி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து தொன்னூற்றைந்து ரன் மட்டுமே எடுத்தது. எளிய இலக்கை விரட்டிய ஹைதராபாத் கோச்சிங் பியாண்ட் அணி பதினைந்து புள்ளி நான்கு ஓவரில் மூன்று விக்கெட் இழப்புக்கு தொன்னூற்றி ஆறு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. நான்கு புள்ளி நான்கு ஓவர் வீசி இருபத்தைந்து ரன் கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றிய ஹைதராபாத் கோச்சிங் பியாண்ட் அணி பவுலர் ஸ்மரன் துஷார் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாவது போட்டியில் கர்நாடகா கேபிஎன்சிஏ அணி, கோவா ஸ்பார்க்லிங் ஸ்டார்ஸ் அசோசியேஷன் அணிகள் மோதின. டாஸ் வென்ற கர்நாடகா அணி பேட்டிங் செய்தது. இருபத்தி ஒன்பது புள்ளி மூன்று ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி இருபத்தி மூன்று ரன் எடுத்தது. இலக்கை விரட்டிய கோவா அணி இருபத்தி ஆறு புள்ளி ஒரு ஓவரில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கான நூற்றி இருபத்தி நான்கு ரன் எடுத்தது. முப்பத்தி ஏழு பந்துகளில் முப்பத்தி ஏழு ரன் எடுத்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்த கோவா அணி பேட்ஸ்மேன் தீப்ராஜ் நாயக் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். Tiruppur school of cricket Goa மற்றும் ஸ்பார்க்லிங் ஸ்டார்ஸ் அசோசியேஷன் அணிகளுக்கு இடையே முதல் அரையிறுதிப் போட்டியும், ஹைதராபாத் கோச்சிங் பியாண்ட் அணி, கேரளா ஆர்எஸ்சி எஸ்ஜி கிரிக்கெட் கிளப் அணி இடையே இரண்டாவது அரையிறுதிப் போட்டியும் நாளை நடக்கிறது.